நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் செம்புலத்தின் ஊடகவியலாளர் அரசியல் விமர்சகர் திருமதி தோழர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
மேம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு உருக்கமான பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்தோம். அன்புமணி ராமதாஸ் மேல அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இன்னைக்கு அந்த செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேம்?
பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களினுடைய நம்பிக்கை இழந்தே ரொம்ப நாள் ஆச்சு. அரசியலா தெளிவான முடிவெடுக்காம குழப்பத்தோடு பல முடிவுகளை எடுத்து அந்த கட்சி தன்னுடைய இறுதி காலகட்டத்துல இருக்குது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா தொடர் தோல்விகள், தொடர்ந்து தோத்துட்டே இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரே ஒரு எம்பி சீட்டாவது வாங்கிட்டு இருந்தாங்க, இப்ப அதுவும் இல்லாம போயிருச்சு. சோ அப்ப எல்லா பக்கத்துலயும் சொந்த மக்களினுடைய நம்பிக்கையை இழந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னொரு விஷயம், நிறைய பேர் சொல்றாங்க இது குடும்ப பிரச்சனை, இது அவங்க குடும்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்றாங்க. இல்லை, நீங்க கட்சி பிரச்சனையா குடும்ப பிரச்சனையா ஆக்கிட்டீங்க. இது எங்க போய் ஏன் தோத்து போச்சு இந்த கட்சி அப்படின்னா, ஒரு பெரிய அறிவு சார்ந்தவர்களோடு தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. நீங்க தீரன் முதற்கொண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள், வாசிக்கிறவங்க, தமிழ் தேசியத்தின் மீது அக்கறை இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து உருவாக்குன அந்த காலகட்டத்துல அவங்க ஐடியா கொடுத்து இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. அதுல தலித்து தான் தலைவராயிருக்கணும் அப்படின்ற பைலாவோட அந்த கட்சி உருவாக்கப்பட்டது. மிகப்பெரிய அளவுல சமூக நீதி பேசுற கட்சி தான், அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய ஊடகத்துல சினிமாவை கூட போட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கடைசி வரை அப்படி ஒத்த கால்ல நின்ன ஒரு கட்சி தான். ஆனா இன்னைக்கு எங்க போய் நிக்குதுன்னு பாத்தீங்களா? புள்ளைய வாரிசு சண்டை என்னமோ ராஜா காலத்துல வாரிசு சண்டை போட்டு அப்பாவை தீத்துட்டு அண்ணன் தம்பிங்களை தீத்துட்டு கட்சியை கைப்பற்ற கோட்டையை கைப்பற்ற மாதிரி இப்ப கட்சியை கைப்பற்ற ஒரு சூழலுக்கு பாட்டாளி மக்கள் வந்திருக்கு. இது பெரிய வீழ்ச்சி அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ரொம்ப சிம்பிளா இதை சரி பண்ணிருக்க முடியும். ஆனா இதை பெருசா வளர்த்துட்டாங்க. பொதுக்குழுன்னு ஏன் இருக்கு? அப்பாவும் மகனுமே அடிச்சுக்கிட்டு சாகுறதா இருந்தா கட்சி எதுக்கு? அப்பாவும் மகனும் மட்டுமே பேசி தீர்க்கிறதா இருந்தா பொதுக்குழு எதுக்கு? அது செயற்குழு எதுக்கு? அப்ப நீங்க பொதுக்குழுவுல மனம் திறந்து உக்காந்து இதுல இருக்கிற லாப நட்ட கணக்குகளை பேசியிருந்தாலே இதை சரி செஞ்சிருக்க முடியும். ஆனா இப்போ இவருக்கு வயசாகி போச்சு, கட்சியை கைப்பற்றணுன்ற ஒற்றை நோக்கத்தோட அன்புமணி ராமதாஸ் களத்துல இறங்கி எல்லாரையும் தான் பக்கத்துல இழுத்துட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக இது வெற்றிக்கான வழி இல்லை என்பது அன்புமணி ராமதாஸ் புரிஞ்சுக்கணும். இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, கருத்தியலா ஒரு முடிவை ராமதாஸ் எடுக்கிறாரு. ராமதாஸ் மேல எனக்கு 1000 விமர்சனம் இருக்கு. ஆனா அவர் திராவிட இயக்கங்களுக்கு எதிராக நான் நிப்பேன், வேற இருப்பேன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தவர் தான். ஆனா திராவிட கட்சிகளோடு இருந்தாதான் நம்ம கட்சியை வளர்த்துக்க முடியும், குறைந்தபட்சம் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புரிதலுக்கு அவர் கடைசியில இருக்காரு, வந்திருக்காரு. அதனாலதான் அவர் தொடர்ந்து நான் அதிமுகவோட போய் நின்றுப்போம் அப்படின்னாங்க. இனி திமுக கூட பேச வாய்ப்பு இருக்கு அப்படின்ற சூழல் தான் இருக்கு. சோ அவர் திராவிட கட்சிகளோட போகணுன்றாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து பாஜகவோடு பயணிக்கணும், நமக்கு ஒரு இணையமைச்சர் வாய்ப்பு கிடைக்கலாம், அதை தாண்டி தன் மீது இருக்கிற வழக்குல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற பல மருத்துவக் கல்லூரிக்கு விதிகளை மீறி அனுமதி கொடுத்தாரு, அது சிக்கலா இருக்கு. இப்ப சிபிஐ கையில அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. அப்ப தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து தப்பிக்கணும்னு அன்புமணி ராமதாஸ் பாக்குறாரு. சோ இத உட்கார்ந்து பேசலன்னா கட்சி அப்படி ஒரு கட்சி இருந்துச்சுப்பா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்ற இடத்துக்கு போயிருக்கும்.
பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து இப்போ விவாதங்கள் முற்றி இருக்க நிலையில பார்க்கும் பொழுது இந்த கட்சி உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் அது உடஞ்சு, கிட்டத்தட்ட உடஞ்சிருச்சுதான். நீங்க அவங்க அப்பா ராமதாஸ் அவர்கள் கூட்டின கூட்டத்துக்கு ஆள்க போக விடாம பாத்துக்கிறாரு. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அன்புமணி பக்கம் நிக்கிறாங்க. கட்சிக்குள்ள ரொம்ப வருஷமா ஒர்க் பண்ணவங்க எல்லாம் ராமதாஸ் கூட நிக்கிறாங்க. இப்போ இதுவே கட்சி ரெண்டா உடையுதுன்னு தான் அர்த்தம். நீங்க செயற்குழுல இருக்கிறவங்க அல்லது பொதுக்குழுல இருக்கிறவங்க எல்லாம் ரெண்டா நிக்கிறாங்க. ரெண்டா நின்னுட்டு ஒருத்தர் ஒருத்தரை தாக்கி பேசுவது, பொது வெளியில ஒருத்தர் ஒருத்தருக்கு எதிரான கருத்துக்களை போடுறது, சமூக வலைத்தளங்களை சண்டையிடுவது அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. அப்பனா என்ன அர்த்தம்? கட்சி உடைஞ்சிருச்சு. இனி உடைக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆல்ரெடி உடைஞ்சிருச்சு, நம்பிக்கை இழந்துருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி தன் சொந்த மக்களினுடைய நம்பிக்கை இழந்திருக்கு. கட்சி தொண்டர்கள் கவலையில இருக்கிறாங்க. நம்ம யார் பக்கம் சேர்றது? உருவாக்குன ஒரு பக்கம் சேர்றதா, இப்ப இருக்கிற ஒரு பக்கம் சேர்றதா அப்படின்ற ஒரு சிக்கலான மனநிலைக்கு தொண்டர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இது பலவீனம். ஒரு கட்சி தேர்தல் காலத்துல இப்படி ஒரு பலவீனத்தை சந்திக்கிறது அந்த கட்சியை தோல்வி பாதையில கொண்டு போய் சேர்க்கும். நான் யார் பக்கத்துல நிப்பேனே தெரியாம ஒரு கட்சி உடைஞ்சு ரெண்டு துண்டா நிக்கிறதே வந்து ஒரு சரியான சமிக்கையா நான் பார்க்கல. சோ உடைஞ்சிருச்சு. உடைக்கிறது இனி என்ன உடையிறது? உடைஞ்சிருச்சு, ரெண்டு துண்டா நிக்கிது. இப்பயும் வாய்ப்பு இருக்கு உட்கார்ந்து பேசி சரி செய்வதற்கு. ஆனா அதிகார வெறி அப்படின்ற விஷயத்துக்குள்ள நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு கடைசி கட்டத்துல வந்து நிக்கிது இந்த கட்சி.
ரெண்டா உடையுது அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல வேற ஏதாவது கட்சியில போய் சேர்ந்து அங்க செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
வேற கட்சியில எல்லாம் போய் சேர்ந்தா அவர் யாரும் சேர்த்துக்க போறாங்க? இன்னொரு கட்சியில நீங்க ஒருத்தர் போய் தொண்டனா சேரலாம், அதுல ஒன் ஆஃப் the ஒரு மெம்பரா இருக்க முடியும். அதனால கட்சி போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா கட்சியை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இந்த சித்திரை திருநாளுக்கான முழு பௌர்ணமி ஒரு மாநாடு, இளைஞர் மாநாடு நடத்தினார் இல்லையா? அந்த மாநாட்டை நடத்தியதனுடைய நோக்கமே இளைஞர்களை, கட்சி தொண்டர்களை, சாதி சங்கத்தினரை தன் பக்கம் இழுத்துக் கொள்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குறது தான். அப்ப பாக்குறீங்கன்னா கட்சியை உடைச்சு தான் பக்கத்துல வர்றவங்களோட சேர்த்துக்கிட்டு அந்த கட்சியை வழிநடத்திட்டு போவாரு. பாட்டாளி மக்கள் கட்சின்ற பேரையே அவர் தான் எடுத்துப்பாரு, அன்புமணி தான் எடுத்துப்பாரு. இனி வந்து ராமதாஸ் அவர்களை வேணா அறிக்கை விட்டுட்டு அவர் கவலைப்பட்டு கண்ணீர் விடலாமே ஒழிய ஒட்டுமொத்தமாக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாம் அன்புமணி பக்கம் தான் நிக்கிறதா கேள்வி. ஏன்னா இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்காங்க, நான் கூட்டின கூட்டத்துக்கு ஆளை வரவிடாம தடுத்திருக்காருன்னு. அப்ப ஒரு கூட்டத்திற்கு, ஒரு நிறுவனர் நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு ஆளை வரவிடாம ஒருத்தரால தடுக்க முடியும்னா அவர் பின்னாடிதான் அந்த கூட்டம் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளா அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்போ அன்புமணி ராமதாஸ் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் கூட்டமும் இருக்கு. பெரிய தலைமையில நிர்வாகிகள்லயும் நிறைய பேர் அன்புமணி கூட இருக்கிறாங்க. யார் ராமதாஸ் அவர்கள் கூட இருக்கிறாங்கன்னா ரொம்ப நாளா கட்சிக்குள்ள இருந்து உழைத்து இந்த கட்சியை கொண்டு வரணும்னு நினைச்ச பெரியவங்க மட்டும்தான் அங்க இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. நம்ம விசுவலா பாக்குறத நான் சொல்றேன். அதன் மூலமா பார்க்கும்போது கட்சியை உடைச்சு கட்சியை தான் பக்கத்துல எடுத்துட்டு போயிருவாரு. வேணா ராமதாஸ் அவர்கள் சும்மா பேருக்கு ஒரு ஆளா ஒரு கட்சிக்குள்ள ஒரு 10 பேரை வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாரு. அதான் நடக்கும்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை தனியா பிரிஞ்சு போனா மக்களுடைய ஆதரவு ஓரளவுக்கு அவருக்கு இருக்குமா? ஏன்னா கட்சியிலிருந்து சில பேர் அன்புமணி ராமதாஸ்க்கு தான் அதிகப்படியா சப்போர்ட் பண்றாங்கன்னு பாக்குறோம். அப்போ அவர் பிரிஞ்சு போகும்போது அவருக்கு ஆதரவு இருக்குன்னு பாக்கலாமா?
இல்லங்க, வன்னியருடைய ஆதரவுலாம் அவங்க இழந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நீங்க செம்மர கடத்தல் நடந்துச்சு தெரியுங்களா? செம்மரம் வெட்ட போய் இங்க தமிழ்நாட்டுல இருந்து தொழிலாளர்கள் போய் நாய்களை போல சுட்டு கொல்லப்பட்டாங்க தெலுங்கானா.
ஆமா.
நீங்க அங்க கொண்டு கொலை செய்யப்பட்டவர்கள் யார் அப்படின்னா அதுல பெரும்பான்மையினர் வன்னியர்கள். அவங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கல. நீ உன் சாதிக்காக ஒரு கட்சியை உருவாக்குறன்னா அந்த கட்சிக்காக என்ன பண்ண, அந்த மக்களுக்காக என்ன பண்ணன்னு அடிப்படை கேள்வி இருக்கு. இன்றைக்கும் அடிப்படை தொழில் செஞ்சுட்டு கூலிகளாக நிறைய வன்னியர்கள் இருக்கிறாங்க. வன்னியருடைய கல்வி ரேஷியோ நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு அதை முக்கியமா சொல்றதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பே. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இன்னும் கல்வி இதுல வந்து பெரிய அளவுல மேல வர முடியல. படிச்சவன் இந்த ராமதாஸ் மாதிரியான பெரிய குடும்பத்துல இருக்கிற ஆளுங்க படிச்சு மேல வந்துட்டாங்க. ஆனா உழைக்கிற குடும்பம் இன்னும் உழைச்சுக்கிட்டே தான் இருக்கு. இந்த தலைமுறை தான் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கும்போது சொந்த சமூகத்திற்கான கல்வி, சொந்த சமூகத்திற்கான வேலை வாய்ப்பு, சொந்த சமூகத்திற்கான அங்கீகாரம், அரசியல்ல மையத்துல அவங்களை கொண்டு போய் இதுல எதுவுமே அவங்க பண்ணவே இல்லை. படுகொலை செய்யப்பட்டவங்களுக்கே வேடிக்கை தானே பார்த்தாங்க. ஏன் 21 பேரு 1987ல படுகொலை செய்யப்பட்டாங்க எம்ஜிஆர் ஆட்சியில. வன்னியர் சங்கத்துல இருந்து போராட்டம். அப்ப பாமக எல்லாம் கிடையாது. வன்னியர் சங்கத்துல இருந்து இடஒதுக்கீடுக்காக 20% இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும் என்று போராடினாங்க. அந்த மக்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் எம்ஜிஆர் உடைய காலத்துல. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு? அவங்களுக்காக வாங்கப்பட்ட ஃபண்ட் எங்க போச்சு? ராமமூர்த்தின்னு ஒரு ஐயாவுடைய பேட்டி நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அந்த காலத்துல இருந்தே வன்னியர் சங்கத்தினுடைய தலைமை பொறுப்புல இருந்து வளர்ந்தவர். அப்ப இருந்தே வன்னியர் சங்கத்துக்குள்ள தலைவரா இருக்கிற ஒருத்தர். அவர் பல குற்றச்சாட்டுகளை இவங்க மேல வைக்கிறாங்க. வன்னியர் சங்க சொத்துக்களை எப்படி எடுத்தாங்க, வன்னியர் சங்கத்தை எப்படி ஆக்கிரமிச்சாங்க, அந்த போராட்டத்தை நாங்க ஆர்கனைஸ் பண்ணது சொன்னது ராமமூர்த்தி. நாங்க ஆர்கனைஸ் பண்ணது அந்த இடஒதுக்கீடு போராட்டம், அதை எப்படி தனக்கானதா இவர் மாத்தினார் வரை பல கேள்விகள் இருக்கு. அப்ப உள்ளுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கு, வன்னியர் சங்கத்துக்குள்ளேயுமே இவ்வளவு பிரச்சனை இருக்கு. வன்னியர் மக்களுக்கு எந்த நன்மையும் இந்த அமைப்பு செய்யல, இந்த கட்சி செய்யல.
அவங்கள முன்னெடுக்கிறதுக்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்கல. இது வெறும் தன்னுடைய குடும்பம், எல்லாரும் டாக்டர் ஆனாங்க, கார்ல போனாங்க, ஏசில போனாங்க, மத்த எல்லாம் அடியாள இறக்கி விட்டாங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு. இவர் வந்து அன்புமணி, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆனாரு. ஆனா மாவீரன் குரு, kaduvetti guru அடியாள் ஆனாரு. இதுதான் அங்க இருக்கிற சின்ன பிக்சரா பார்க்க போனா அவங்க செஞ்ச அரசியல். சோ இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, மக்களுடைய நம்பிக்கையில இருந்து ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாளாச்சு. அவங்க திரும்ப மீட்டு கொண்டு வரணும்னா களப்பணியில இறங்கணும். சும்மா உட்காந்து சண்டை போடக்கூடாது. கீழே இறங்கி கட்சியை கட்டணும், கிளைகளை கட்டணும், மக்களுக்கு என்ன நல்லது வேணும் அதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும். சும்மா வந்து வாயிலேயே அறிக்கை விட்டுட்டு போறது இல்ல மாற்றம். அந்த இளைஞர்களை திரட்டணும், அவனுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும், அவன் படிக்கிறதுக்கான இடம், அவனுக்கு டியூஷன் சென்டர், அவனுக்கான ஏதாவது போட்டித் தேர்வு எழுத போறானா அவனுக்கு உதவி செய்யறது. இது மாதிரி அந்த மக்களை வென்றெடுக்கிறதுக்கு பதிலா நீங்க ஓட்டு வங்கியாவும் அடியாளாவும் மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த மக்கள் உங்க பக்கம் நிக்க மாட்டாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ராமதாஸ் அவர்களால நியமிக்கப்பட்ட அவருடைய பேரன் முகுந்தன் வந்து இப்போ பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. அப்போ அதையெல்லாம் நம்ம எப்படி பாக்குறதுங்க மேம்?
அது அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, அந்த அவர் கொடுத்திருக்கிற அறிக்கையில, அவர் கொடுத்திருக்கிற அந்த ராஜினாமா கடிதத்திலேயும், எங்களுக்கு சாமி வந்து குலசாமி வந்து எங்க ஐயா ராமதாஸ் தான், ஆனா இந்த கட்சியை முன்னெடுத்துட்டு போறவரு எங்க அன்புமணி அப்படின்னு ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு முடிச்ச போட்டு விட்டு போயிட்டாரு அவரு. கரெக்டா கொடுத்துட்டு. இன்னொன்னு, இதை சம்பந்தமா வந்து நாங்க பொங்கல் அன்னைக்கு பேசிட்டு இருந்தோம். நாங்க பேசிட்டு இருக்கும்போது என் மனைவி கேட்டாங்க அன்புமணி கிட்ட, ஏண்டா ஓ மகளை வந்து இளைஞர் அணி தலைவரா நியமிச்சா நீ வேண்டான்னு சொல்லிருவியா, அது போலதானே இது அப்படின்னு சொன்னே பாட்டிலால அடிச்சிட்டாரு என்றதெல்லாம் பல விஷயங்கள் இன்னைக்கு வந்திருக்கு. அப்படி நம்ம பாக்குற போது குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையா மட்டும் இதை சுருக்கிற முடியாது. நீங்க வந்து இந்த ஒரு நல்ல அரசியல் கட்சியை, தமிழ் தேசியம் பேசிய ஒரு அரசியல் கட்சியை குடும்ப கட்சியா மாத்தி குடும்பத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்தி ஒரு 4 பேருக்குள்ள ஒரு முடிச்ச போட்டு மொத்தமா முடிச்சு விட்டீங்கன்னு தான் இதை பார்க்க முடியுது. சோ இதுக்குள்ள வந்து அவரு முகுந்தன் வந்து பொண்ணுடைய மயன். அப்ப அவரை எப்படியாவது உள்ள வரும்போது இங்க ஒரு டாமினேஷனான மனநிலை ஒண்ணு இருக்குல்ல. ஒரு குடும்பம்னா யாரு அந்த குடும்பத்துக்கானவன்? ஆம்பளை பிள்ளை அந்த குடும்பத்துக்கானவன். ஆம்பளை பிள்ளையுடைய வாரிசுகள் அந்த குடும்ப சொத்துக்கான வாரிசுகள், அந்த குடும்பத்தினுடைய அனைத்து மரபுகளுக்குமான வாரிசுகளா நம்பப்படுது. அதெல்லாம் உடைச்சு காலி பண்ணிட்டு இருக்கோம், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்ன, இன்னமும் நீங்க நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. ஆனா சாதிய மனநிலையில இருக்கிறவங்க அந்த நம்பிக்கை கொண்டவங்க தான். அதனாலதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நான் ஆம்பளை பிள்ளை, நானு ஏன் பொண்டாட்டி வரலாம், எம்பியா நிக்கலாம், என் பிள்ளைங்க பூரா மஞ்ச சட்டையை போட்டுட்டு வந்து மாநாட்டுல நிக்கலாம், ஆனா ஏன் உங்க அக்கா தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் வரக்கூடாது அப்படின்ற மனநிலை இந்த ஆணாதிக்க சமூகத்தினுடைய புரிதலுடைய மனநிலை தான் நான் பாக்குறேன். உன் பிள்ளைங்க உன் பொண்டாட்டி பிள்ளைங்க வரும்போது அவனையும் விட்டு இருந்தா அந்த பிரச்சனையே இல்லை.
நீங்க இது ஒரு குடும்பத்திற்கான அமைப்பா மாறி போச்சுங்க, ரொம்ப நாளாச்சு. ஜி கே வாசனுடைய பையனுக்கு, சாரி, GK Mani, ஜி கே மணியோடைய பையனுக்கு வந்து சீட்டு கேட்ட போது கொடுக்க மாட்டேன்னு சொன்னது இவர்தான்றாரு. ரெண்டாவது மாவீரன் இவங்க சொல்லிக்கிற kaduvetti guru அவர்களை வந்து அவமானப்படுத்தி இழிவுபடுத்தினது இவர் தான் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா kaduvetti குருவா அடியாளாவே முழு நேர அடியாளாவை பயன்படுத்தினது இந்த அமைப்பு தான், இந்த கட்சி தான். கடைசியில சாகும் போது கூட மருந்து வாங்க காசு இல்லாம செத்து போனாரு kaduvetti guru. இந்த இதெல்லாம் அந்த பிள்ளைங்களும் அவங்க மருமகனும் வெளிப்படையா வெளியே வந்து நடந்த உண்மைகளை எல்லாம் ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா நீ தானடா இருந்துட்டு போடா அப்படின்னு அவனை கைக்குள்ள வச்சிருந்திருக்கலாம், இந்த பிரச்சனையெல்லாம் போகும். சோ இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய, இதை ஆளுமையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை திறம் அன்புமணிக்கு இல்லை என்பது உண்மைதான். ராமதாஸ் அவர்கள் சொன்னது உண்மைதான். ராமதாஸ் தலைவரா இருக்கும் போது பல தலைவர்களை ஒருங்கிணைக்க முடிஞ்சிச்சு, பலரையும் ஒருங்கிணைக்க முடிஞ்சு, அண்ணன் திருமா அவர்களோடு நட்பு பாராட்ட முடிஞ்சது, அங்க இருக்கிற தலித் ஒருத்தரை தலைவராக்க முடிஞ்சது. அத்தனை ஆளுமையோட அவர் மேல 100 முரண்பாடு இருக்கு எனக்கு, 100 இல்ல லட்சம் முரண்பாடு எனக்கு இருக்கு. அவர் போய் மண்டபத்துல உட்கார்ந்துட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களை சேர்த்துக்கிட்டு தலித்துக்கு எதிராக பேசின அரசியல் அதெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம், அது வேற. பொதுவா சொல்றேன், அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கான ஆளுமை அவர் தன்மை அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனா அந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கான தன்மையும் தலைமைத்துவமும் தலைமை பண்பும் அன்புமணி கிட்ட இல்ல அப்படின்றதா இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தானது பின்னாடி இருக்கிற அரசியல்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கு வயது மூப்பு ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு பேரியரா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை அவரை போல ஆளுமையா நடத்துறதுக்கு யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
அது எதிர்காலம் எல்லாம் இல்லைங்க, ஏற்கனவே முடிஞ்சு போன ஒண்ணுதாங்க. எதிர்காலம் இல்ல. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒரு 25 வருஷமா மாணவர் பருவத்துல இருந்து நான் அரசியல இருக்கிற ஆளு. ஒரு வெள்ளை கொடியை புடிச்சிட்டு SFI மாணவர் சங்கத்துல இருந்துட்டு நான் களத்துல நின்னு அரசியல் அன்றாடம் படிக்கிற ஆள் நானு. அரசியலுக்குள்ளேயே ஊறி போன ஆள் நானு. இன்னும் சொல்ல போனா எங்க அம்மா அப்பா எல்லாம் திமுக கட்சி உறுப்பினரா இல்லாட்டினாலும் ஆசிரியர்களா இருக்கும் திமுக இருந்தவங்க. சோ நாங்க குழந்தைங்களா இருக்கும் போது அரசியலை கேட்டே பழக்கப்பட்டவங்க, அரசியலுக்குள்ளேயே ஊறி போய் வளர்ந்தவங்க நாங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா அரசியல் பேசுவாங்க, நாங்க உட்கார்ந்து கேட்போம் அந்த அரசியலை. சோ அப்படி அரசியல் எனக்கு என்னை பொறுத்தவரை 40 ஆண்டு கால அரசியல் எனக்கு தெரியும், சரிங்களா? அந்த 40 ஆண்டு கால அரசியலினுடைய அனுபவத்தை வச்சு சொல்றேன். பாட்டாளி மக்கள் கட்சி முடிஞ்சு போச்சு. அது வந்து அணைய போற தீபம் மாதிரி சுடர் விட்டு இப்ப உட்காந்து செய்தியாளர் சந்திப்புல தீனி போட்டுக்கிட்டு இருக்கே ஒழிய இங்க பெரிய இது இல்ல. டாக்டர் ராமதாஸ்க்கு வயசாகி போச்சுன்றது ஒரு காரணம் இருக்கலாம், வயசானதுக்கான சில ஃபேக்டர்ஸ் அவர்கிட்ட இருக்கு, நம்ம பார்க்க முடியுது. ஆனா வயசானதுனாலயே ஒரு தலைவர் ஒரு இயக்கத்துக்கு தகுதியற்றவரா மாறிடுவாரானா இல்லை. 93 வயசுல மூத்திரச்சட்டியை தூக்கிட்டு போய் தான் ஐயா பெரியார் போய் தமிழ் தேசியம் பேசினவர். கடைசியா தமிழ்நாடு தமிழருக்கே என்று உரிமை முழக்கம் எடுத்துட்டு தான் செத்தாரு. 94 வயசு வரை வேலை பார்த்தவர். இப்படி பல பெருசுகளை நம்ம சொல்ல முடியும். நம்ம ஊர்ல வயசான காலத்துலயும் கெத்தா நின்று அடிச்ச பல பெரியவங்க இருக்கிறாங்க. அதனால அது ஏஜ் ஃபேக்டர் எல்லாம் ஒரு சும்மா பேச்சுக்கு தான்.
இப்பயும் கூட முடிவெடுக்கிறதுல யார் தெளிவா இருக்கா? தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளோட இருந்தாதான் செல்லுபடியாகும்னு முடிவெடுக்க ராமதாஸ் தெரியுது இல்ல. ஆனா நீங்க வந்து தமிழ்நாட்டுல செல்லா காசா இருக்கக்கூடிய பாஜகவோட நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு முடிவெடுக்க தெரியல. உங்களுக்கு வேணா வயசு இருக்கலாம், ஆனா முடிவெடுக்க தெரியல. இந்த இடத்துல நீங்க தோத்தான போறீங்க. அதனால ஏஜ் ஃபேக்டர் எல்லாம் சும்மா ஒரு ஒரு எண்ணிக்கைக்கான ஒரு கணக்கா சொல்லப்படுறதுதான். அது இங்க பிரச்சனை இல்ல. அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுல, முழுசா கட்சியை ஆக்கிரமிச்சுக்கிறதுல, நமக்கான ஒரு இடத்த போய் நம்ம பாஜகவோட ஐக்கியமாகி சங்கமமாகி தனக்கு பிடிச்ச மாதிரியான கட்சியை நடத்தணும்ன்ற ஒரு பின்புல அரசியலை வச்சு அன்புமணி பண்ணிட்டு இருக்காரு. மத்தபடி நல்லா தானே பேசுறாரு, என்ன கொஞ்சம் முன்ன பின்ன பேசுறாரு. ஏன் அன்புமணி ராமதாஸே அப்படிதாங்க பேசுறாரு. நீங்க ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. நீங்க மேடையில அவங்க ரெண்டு பேரும் பேசுற பேச்ச உட்காந்து கேளுங்க, நெருக்கி ஒரே மாதிரிதான் பேசுறாங்க. சோ வயசானவரும் வயசு இருக்கிறவரும் ஒரே மாதிரி பேசுனா எப்படி விளங்கும்? அப்படிதான் போயிட்டு இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா ஏஜ் ஃபேக்டர் எல்லாம் சும்மா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு கதை தான். அங்க ஆளுமையோடு, அரசியல் புரிதலோடு, சித்தாந்த தெளிவோடு முடிவெடுக்க ஆள் இல்ல அந்த கட்சியில. அதுதான் அந்த பிரச்சனை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தம்பி.